وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اقرأ باسم ربك الذي خلق. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமா. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமா. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு ஒரு மிக சிறப்பான மார்க்கத்தை கொடுத்திருக்கிறான், தீனுல் இஸ்லாத்தை கொடுத்திருக்கிறான். அந்த இஸ்லாம் அல்லாஹ் நமக்கு வழங்கிய ஆகப்பெரிய அளப்பெரிய அருள்கொடையும் நியாமத்துமாகும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த நியாமத்தை பற்றி குர்ஆனிலே பல இடங்களில் வலியுறுத்தி கூறுவான். அல்லாஹு தஆலா இந்த தீனை நிறைவுபடுத்தினான், நியாமத்தை உங்களுக்கு பரிபூர்ணமாக்கினான். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நியாமத்தை நிறைவாக்கி விட்டேன். நிறைவாக்கப்பட்ட நியாமத்து என்ன? நமக்கு வழங்கப்பட்ட இஸ்லாம். அப்படியானால் நம்மிடத்திலே இஸ்லாம் என்கிற மார்க்கம் கொடுக்கப்பட்டது ஆகப்பெரிய நியாமத் என்பதை முதலாவது உணர வேண்டும். அதற்கு பிறகு அந்த இஸ்லாத்தின்படி நாங்கள் வாழ்கிறோமா என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்களுக்கு கிடைத்த மிக பெரும் பாக்கியமாக அதை கருதுகிறோமா?
இஸ்லாத்தையும் இஸ்லாத்தினுடைய சட்டங்களையும் இஸ்லாத்தின்படி வாழ்வதையும் இஸ்லாத்தினுடைய நடைமுறைகளை வழிகாட்டலை நாங்கள் நம்பி ஏற்றுக்கொள்வதையும் எங்களுடைய பாக்கியமாக கருதுகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். வெறுமனே எல்லோரும் எங்களுடைய தாதா மூதாதையர்கள் எல்லாம் முஸ்லீமாக இருந்தார்கள், அதனால் நாங்களும் முஸ்லீமாக இருக்கிறோம் என்றல்ல. நாங்கள் இஸ்லாத்தை விரும்பி ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய நிஅமத். அந்த வழிகாட்டல் தான் எங்களுடைய வாழ்க்கையில் துனியாவையும் வெற்றியடைய செய்யும், ஆகிரத்தையும் வெற்றியடைய செய்யும் என்ற சிந்தனை எங்களுக்கு இருக்குமேயானால் எங்களுடைய வாழ்க்கையினுடைய அனைத்து துறைகளிலும் இஸ்லாத்தை நாங்கள் ஏற்று நடப்போம். அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், சமூக வாழ்க்கையாக இருக்கட்டும், தனிமனித வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லா நிலைகளிலும் எங்களுடைய பொருளாதார வாழ்க்கையாக இருக்கட்டும் அல்லது எங்களுடைய குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், அத்துணையிலும் எங்களுக்கு இஸ்லாம் பிரதிபலிக்க வேண்டும். அதிலே மிக முக்கியமானது எங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரம்பத்தையே இஸ்லாத்தின்படி அவர்களை வளர்க்க வேண்டும். குழந்தை பிறந்தது முதற்கொண்டு அவர்களை இஸ்லாத்தின் மீது வளர்க்க வேண்டும். இஸ்லாத்தினுடைய நலவுகளை சொல்லி வளர்க்க வேண்டும். ஈமானுடைய கொள்கை அவர்களுடைய மனதிலே கல்விலே பதிய வைத்து வளர்க்க வேண்டும். அப்படி நாம் வளர்ப்போமேயானால் அவர்கள் வளர்ந்து வரும் பொழுது அதே கொள்கையோடு அவர்கள் இருப்பார்கள், அதே இஸ்லாத்தினுடைய கொள்கையோடு இருப்பார்கள். வாலிப வயதிலே அவர்கள் எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தாலும் சரி, எந்த காலேஜில் படித்தாலும் சரி, காலேஜினுடைய கொள்கை, கல்லூரியினுடைய கொள்கை, பள்ளிக்கூடத்தினுடைய கொள்கை எப்படியாக இருந்தாலும் அவர்களுடைய உள்ளத்திலே எந்த மாதிரியான மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. இல்லை என்று சொன்னால் எங்களுடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு செல்லுகிறார்கள், மக்தபுக்கு செல்லவில்லை, படிக்கிறார்கள், ஓதவில்லை, பாடத்திட்டத்தை நன்கு படித்து அதிலே முன்னேறுகிறார்கள், நல்ல மதிப்பெண்கள் வாங்குகிறார்கள், ஆனால் குர்ஆன் என்னவென்றால் தெரியவில்லை, இஸ்லாம் என்னவென்று தெரியவில்லை, எங்களுடைய நபிகளாரை பற்றி தெரியவில்லை, அவர்கள் போதித்த கொள்கை கொள்கைகளை பற்றி தெரியவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய எதிர்காலம் மார்க்க ரீதியாக ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும். நாம் நினைத்துக் கொள்ளக்கூடாது எங்களுடைய குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள் அவர்கள் நல்லவர்கள், நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள், நல்லவர்களாகத்தான் வளர்வார்கள் என்று மட்டும் நாம் நினைத்து கொண்டு அவர்களுக்கான மார்க்க கல்வியை கொடுக்காமல், மக்தபினுடைய அவசியமான கல்வியை கொடுக்காமல், சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது அவர்களை மக்தபுக்கு அனுப்பாமல் வெறுமனே உலக கல்வியில் மட்டும் நாம் கவனம் செலுத்துவோமேயானால் அவர்களுடைய எதிர்காலத்திலே இஸ்லாத்தை பற்றி நிறைய சந்தேகங்கள் அவருடைய உள்ளத்திலே வரும். இஸ்லாத்தினுடைய சட்ட சட்டங்களின் மீது அவர்களுடைய உள்ளங்களிலே சந்தேகங்கள் வரும். இதுவெல்லாம் தேவையா என்கிற சந்தேகம் வரும். கண்டிப்பாக தொழுதுதான் ஆக வேண்டுமா என்கிற கேள்வியும் கூட எழும். எப்பொழுது இஸ்லாத்தினுடைய கொள்கை அவர்களுடைய உள்ளத்திலே உறுதியாக ஸ்திரமாக அமையவில்லை என்று சொன்னால், ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆனிலே சொல்லப்பட்ட மிக முக்கியத்துவம் வாய்ந்த நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். குடும்பமே நபித்துவ குடும்பம், குடும்பமே நபித்துவ குடும்பம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சுமார் ஏறத்தாழ பதினாறு இடங்களில் சொல்லுவார். பதினாறு இடங்களிலே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசுவார். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அவர்களும் ஒரு நபி. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு நபி. அவர்களுடைய பெயராலேயே அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு சூறாவை இறக்கி வைத்தான், சூரத்து யூசுப். அவர்களுடைய சரித்திரத்தை முழுமையாக சொன்னான். அந்த சூறாவுக்கு அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், அஹ்சனல் கஸஸ், ஆகச் சிறந்த சரித்திரம், மிக அழகிய சிறந்த சரித்திரம் என்று சொல்லுவான். அவர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன், அவர்களும் ஒரு நபி. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், அவர்களும் ஒரு நபி. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபியாக இருந்தார்கள். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி. அப்படியானால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனும் நபி, தந்தையும் நபி, சச்சாவும் நபி, மட்டுமல்ல அவர்களுடைய பெத்தவாப்பாவும் நபி. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய தகப்பனார் யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபியாக இருந்தார்கள். அப்படி குடும்பத்தினுடைய பலரும் அவர்கள் நபிய நபியாக நபிகளாக இருந்தார்கள். குடும்பமே நபித்துவ குடும்பத்தில் இருந்தார்கள். அவர்கள் ஏதாவது தவறு செய்வார்களா? அந்த குடும்பத்தில் குடும்பத்தில் பிறக்கக்கூடிய பிள்ளைகள் ஏதாவது குற்றம் புரிவார்களா? பாவம் செய்வார்களா? அல்லது அவர்கள் இஸ்லாத்தை விட்டு விடுவார்களா? ஈமானை விட்டு விடுவார்களா என்கிற சந்தேகமே வராது. ஏனென்றால் அத்துணை குடும்பத்தினுடைய பலரும் நபிகளாக இருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, சமூகத்திலே உலக வரலாற்றிலே பிரசித்தி பெற்ற நபிமார்களாக இருந்தார்கள். இன்னைக்கு யூத மத மதமாக இருக்கட்டும், அல்லது கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், இஸ்லாமாக இருக்கட்டும், மூன்று மதத்தவர்களும் போற்றுகிறார்கள், புகழ்கிறார்கள் என்று சொன்னால் அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மும்மதத்தவர்களும் போற்றுவார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான உயர்வு மிக்க நபிகளாருடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்பொழுது சக்ராத்துடைய நிலை வருகிறதோ, வஃபாத்துடைய நிலையில் வருகிறதோ, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், அம் குன்தும் ஷுஹதா இத ஹதர யாக்கூபல் மௌத்து இது கால லிபனீஹி மா தஅபுதூன மின் பஅதி. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நபிமார்களுடைய குடும்பத்தில் வந்தவர்கள், எல்லோரும் நபிகளாக இருக்கிறார்கள். பிள்ளைகளின் மீது சின்ன சந்தேகம் கூட வர வாய்ப்பில்லை. ஆனாலும் அவர்கள் வஃபாத்தாகும் பொழுது பிள்ளைகளை எல்லாம் கூட்டி பக்கத்தில் வச்சாங்க. தங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் கூட்டி பக்கத்தில் வச்சாங்க. கேட்டாங்க, மா தாபுதூன மின் பாதி, எனக்கு பின்னால் நீங்கள் எதை வணங்குவீர்கள்?
எனக்கு பின்னால் நீங்கள் எதை வணங்குவீர்கள்? அல்லாஹ்வைத்தானே வணங்குவார்கள். அவர்கள் அல்லாஹ்வை வணங்குவதை விட்டு சிலை வணக்கத்திற்கு செல்வார்களா? செல்லவே மாட்டார்கள். ஆனாலும் கூட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய பிள்ளைகளின் மீது அஞ்சினார்கள். அவர்கள் ஷிர்கின் பக்கம் போய்விடக்கூடாது, இஸ்லாத்தை விட்டுவிடக்கூடாது, குஃப்ரின் பக்கம் போய்விடக்கூடாது. வசியத்து செய்தார்கள். மா தாபுதூன மிம்பாதி, எனக்கு பின்னால் நீங்கள் எதை வணங்குவீர்கள்? பிள்ளைகள்லாம் சொன்னாங்க, காலூ நஅபுது இலாஹக வ இலாஹ ஆபாயிக இப்ராஹிம் வ இஸ்மாயில் வ இஸ்ஹாக் இலாஹ வாஹிதா வ நஹ்னு லஹு முஸ்லிமூன். அவர்கள் தந்தையை பார்த்து சொன்னார்கள், தந்தையே, உங்களுடைய இறைவனை நாங்கள் வணங்குவோம், அதே போன்று உங்களுடைய தந்தையினுடைய இறைவனை வணங்குவோம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இலாஹ வாஹிதா, ஒரே இறைவனைத்தான் வணங்குவோம். வ நஹ்னு லஹு முஸ்லிமூன், நாங்கள் அல்லா அல்லாஹ்வுக்கே கட்டுப்பட்டவர்களாக இருப்போம். சொன்ன செய்தி இது, அவர்கள் சொன்ன பதில். ஆனால் இப்ராஹிம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்களா இல்லையா பிள்ளையிடத்திலே, நீங்கள் இஸ்லாத்தின் மீது இருப்பீர்களா, இஸ்லாத்தை விட்டு விடுவீர்களா, அல்லாஹ்வை வணங்குவீர்களா, அதை விட்டு விடுவீர்களா? எதற்காக கேட்க வேண்டும்? பிள்ளைகளின் மீது அக்கறை இருக்க வேண்டும். எவ்வளவு உன்னதமான குடும்பமாக இருக்கட்டும், தீனிலேயே புடம்போட்ட குடும்பமாக இருக்கட்டும், எப்படிப்பட்டவர்களாக இருக்கட்டும், ஆனால் பிள்ளைகளிடத்திலே தீனை பற்றி சொல்ல வேண்டும், மார்க்கத்தை பற்றி சொல்ல வேண்டும். எங்க பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள் என்றல்ல, நல்ல நல்ல குடும்பத்தில் இருந்தாலும் கூட அங்கேயும் வழிகேடு நுழைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அங்கேயும் பாவங்கள் நுழைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அவர்களுடைய நம்பிக்கையை சரி செய்வது எங்களுடைய தலையாய கடமை. மார்க்கம் அதை போதிக்கிறது. மக்தபுகள் ரமலானுக்கு பிறகு ஆரம்பமாக இருக்கிறது. எங்களுடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு போவது போன்று மக்தபுக்கும் செல்ல வேண்டும். அவர்கள் மக்தபுக்கு செல்கிறார்களா? குரானை படிக்கிறார்களா? குரானுடைய கொள்கையை படிக்கிறார்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை தெரிந்திருக்கிறார்களா? அதையும் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். நல்ல படிக்கவும் வேண்டும், பாடத்திட்டத்தை நன்கு படிக்க வேண்டும், பள்ளிக்கூடத்திற்கு செல்லவும் வேண்டும். அதே சமயத்தில் மக்தபனுடைய கல்வி அதைவிடவும் ஆகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகள் ஒரு மனிதன் இஸ்லாத்தின் மீது வாழ வேண்டும் என்ற பேர் ஆர்வத்தில் எவ்வளவு போதனைகளை கொடுத்திருக்கிறார்கள். ஒரு குழந்தை உருவாகும் பொழுதே, குழந்தை பிறந்த பிறகு இல்லை, குழந்தை பிறந்த பிறகு இல்லை, குழந்தை உருவாகும் பொழுதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள். நீங்கள் உங்களுடைய மனைவியோடு உறவு கொள்ளும் பொழுது அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், பிஸ்மில்லா அல்லாஹும்ம ஜன்னிபன ஷைத்தான் வஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா, யா அல்லாஹ் எங்களை விட்டும் ஷைத்தானை விலக்கி வை, இந்த உறவின் மூலமாக எங்களுக்கு குழந்தை தரிக்க செய்வாயே, நீ எந்த குழந்தையை கொடுக்கிறாயோ, இந்த உறவின் மூலமாக எதை கொடுக்கிறாயோ அந்த சந்ததியிலும் ஷைத்தானை விட்டும் விலக்கி வை.
துவா செய்ய சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முதலாவதாக கணவன் மனைவியினுடைய உடலுறவின் போதே, குழந்தை தரிக்கும் பொழுதே நீங்கள் ஷைத்தானை விட்டு விலக்குவதற்கு துவா செய்யுங்கள். அல்லாஹும்ம ஜன்னிபுன ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதிக்கக்கூடிய போதனை. அப்படியானால் எங்களுடைய பிள்ளைகள் எப்படி வளர வேண்டும் என்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஆசைப்பட்டிருப்பார்கள், இந்த சமுதாயத்திற்கு எப்படியான போதனை கொடுத்திருப்பார்கள். அப்படி குழந்தை தரிக்கும் பொழுதே ஷைத்தானை விட்டும் விலக்கப்பட வேண்டும். அதற்கு பிறகு குழந்தை உருவாகிறது, குழந்தை வயிற்றில் இருக்கிறது என்றாலும் கூட குழந்தை வெளியே நடப்பதையெல்லாம் கேட்கும் என்று விஞ்ஞானம் சொல்கிறது. அந்த சமயத்திலும் நல்ல வார்த்தைகள் காதில் விழ வேண்டும். ஒரு தாய் தன்னுடைய கர்ப்பமான நிலையில் குர்ஆனை ஓத வேண்டும், திக்ரு தஸ்பீகை செய்ய வேண்டும், ஸலவாத்து ஓத வேண்டும். அப்படி குர்ஆன் ஓதும் பொழுது அந்த குர்ஆனுடைய சத்தத்தை அந்த குழந்தையும் கேட்கும். அந்த சிந்தனையில் அந்த குழந்தையும் வளரும். இல்லை பாட்டு சத்தம் கேட்கிறது, இசை கேட்கிறது என்று சொன்னால் குழந்தை பிறந்த பிறகும் அதே சிந்தனை தான் அந்த பிள்ளையிடமும் இருக்கும். குழந்தை பிறந்த உடனேயே மார்க்கம் சொல்லுகிற போதனை என்ன? முதலாவது நீங்கள் அல்லாஹு அக்பர் என்று காதிலே சொல்லுங்கள். அல்லாஹு அக்பர். குழந்தை உண்டாகும் பொழுது, அதற்கு பிறகு குழந்தை பிறக்கும் பொழுது, குழந்தை பிறந்தவுடன் முதல் வார்த்தை காதில் விழ வேண்டிய வார்த்தை அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்கிற வார்த்தை காதிலே விழ வேண்டும். அதான் சொல்ல வேண்டும். அத்துணையும் சின்னதுதான், அல்லாஹ் தான் மகா பெரியவன் என்கிற சிந்தனை குழந்தையினுடைய காதில் விழ வேண்டும். குழந்தை பெற்றெடுத்தாகிவிட்டது, காதிலே அதான் சொல்லப்பட்டு விட்டது. அந்த குழந்தை வளர்ந்து வருகிறது, வளர்ந்து வருகிறது, பேச ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் முதலாவது நீங்கள் கலிமாவை சொல்லிக் கொடுங்கள், அல்லாஹ் என்று சொல்லிக் கொடுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிக் கொடுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள், தங்களுடைய குடும்பத்து பிள்ளைகளுக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். பேச ஆரம்பிக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த வசனம் சூரா பனி இஸ்ராயீலுடைய கடைசி வசனத்தை கற்றுக் கொடுத்தார்கள். நீங்கள் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், அல்லாஹ்வை தான் புகழ வேண்டும், இணை வைப்பை விட்டு ஒதுங்கி இருக்க வேண்டும். குழந்தை பேச ஆரம்பிக்கும் பொழுது அப்படியானால் எப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் எங்களுக்கு, எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வப்பட்டிருக்கிறார்கள். எங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரம்ப வார்த்தையும் விழ வேண்டிய வார்த்தை அல்லாஹு அக்பர். பேச ஆரம்பிக்கும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ், முதலாவது வார்த்தை அம்மா என்று சொல்லிக் கொடுப்பதற்கு முன்பாக அல்லாஹ் என்கிற வார்த்தை காதிலே விழ வேண்டும். அம்மா என்கிற வார்த்தையும் அல்லாஹ் என்கிற வார்த்தையும் இரண்டும் லேசான வார்த்தை தான். அம்மா என்கிற வார்த்தை எளிதாக வாயில் வருகிறது என்று சொன்னால் அதைவிட மிக எளிதாக அல்லாஹ் என்கிற வார்த்தையும் பிள்ளையினுடைய நாவில் வரும். அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களுடைய வளர்ச்சியும் அப்படியே வளர்க்க வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவன் பெரிதாக வளர்ந்து ஐம்பது வயது, அறுபது வயது, எழுபது வயது, நூறு வயதை அடைந்து அவன் மரணிக்கிற சமயத்திலே சக்கராத்துடைய நிலையில் இருக்கிறானா, அந்த சமயத்திலும் கூட லக்தினு மௌசாக்கும், உங்களுடைய மரணி மரணத்திற்கு நெருக்கமாக இருப்பவர்களுக்கு தல்கீன் செய்யுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். சக்கராத்துடைய நிலையில் இருப்பவர்களிடம் கூட நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹை சொல்லி காட்டுங்கள். மட்டுமல்ல, அவர் இறந்து விட்டார், கபரில் கொண்டு போய் வைக்கும் பொழுது என்ன சொல்லி வைக்கிறோம்? பிஸ்மில்லா வாலா மில்லத்தி ரசூலில்லா, பிஸ்மில்லா வாலா மில்லத்தி ரசூலில்லா. அல்லாஹுவின் பெயரால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மார்க்கத்தின்படி நான் இவரை கபருக்குள்ளே வைக்கிறேன். குழந்தை உருவானதிலிருந்து, பிறந்ததிலிருந்து, பேச ஆரம்பித்ததிலிருந்து மரணிக்கும் வரையிலும் மட்டுமல்ல, கபருக்கு போகும் வரையிலும் பிஸ்மில்லா லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா என்கிற வார்த்தை தான் சுற்றி சுற்றி வர வேண்டும். அப்படிப்பட்ட போதனைகளை கொடுக்கிறது இஸ்லாம். அப்படியானால் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் மக்தபினுடைய கல்வி எந்த அளவுக்கு கொடுக்கிறோம்? அவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு செல்லுகிறார்கள், அங்கே எதை படிக்கிறார்கள் எங்களுக்கு தெரியாது, எம்மாதிரியான கொள்கைகள் அவர்களுடைய மனதிலே பதிய வைக்கப்படுகிறது என்று தெரியாது. அந்த பள்ளிக்கூடம் எந்த மதத்தை சார்ந்ததாக இருக்கிறதோ அந்த கொள்கைகளை கண்டிப்பாக மனதில் பதிய வைப்பார்கள். ஏதோ ஒரு வகையில் சொல்லிக் கொடுப்பார்கள். பல பள்ளிக்கூடங்களிலே மதுவை கூட கொடுப்பதாக கேள்விப்படுகிறோம். மது சாராயத்தை சின்ன பிள்ளைகளுக்கு கொடுப்பதாக, பிஸ்கட்டிலே முக்கி சாப்பிடுவதற்காக. அப்படி தங்களுடைய கொள்கையை மட்டும் திணிப்பதில்லை, தங்களுடைய கலாச்சாரத்தையும் சேர்த்தே திணிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படியானால் எங்களுடைய பிள்ளைகள் ஆரம்பத்திலிருந்து அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக, அல்லாஹ்வுடைய தூதரின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக, குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக உருவாக வேண்டும். அப்படி அவர்கள் உருவாகுவார்களானால் அவர்கள் எவ்வளவு பெரிய படிப்பு படித்தாலும் கூட அவர்கள் ஈமான் இஸ்லாத்தை விட்டுவிட மாட்டார்கள். அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆனிலே, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ கலக். நபியே, முதலாவது இறங்கிய வசனம் ஓதுங்கள், படியுங்கள். எப்படி படியுங்கள்? பிஸ்மி ரப்பிக்க, உம்மை படைத்தானே அந்த ரப்பினுடைய பெயரால் படியுங்கள், ரப்பினுடைய பெயரால் படியுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். படிக்கும் பொழுது எதை படித்தாலும் சரி, நீங்கள் குர்ஆனை படியுங்கள் அல்லது ஹதீஸை படியுங்கள் அல்லது மற்ற புஸ்தகத்தை படியுங்கள், எதை படித்தாலும் ரப்பினுடைய பெயர் அங்கே சேர்ந்திருக்க வேண்டும். ரப்பின் பெயரால் படிக்கிறேன், ரப்பின் பெயரால் படிக்கிறேன் என்கிற சிந்தனை இருக்க வேண்டும். அப்படி படிக்க வேண்டும். அது எவ்வளவு பெரிய நீங்கள் டிகிரி படித்தாலும் சரி, அல்லாஹுடைய சிந்தனை இருக்கிறதா, ரசூலுடைய சிந்தனை இருக்கிறதா, இஸ்லாத்தினுடைய கொள்கையை பற்றிய சிந்தனை இருக்கிறதா? அப்படி இருந்தால் ஆரம்பமாக நாம் மக்தப் கல்வியை கொடுத்தால் அவர்கள் எவ்வளவு வளர்ந்து வந்தாலும் சரி, இஸ்லாத்தினுடைய கொள்கையை விட்டுவிட மாட்டார்கள். ஏனென்றால் சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது மனதிலே பதிய வைக்கப்பட்ட கொள்கை தடம் பதித்தது போன்று கல்வியிலே பதிந்து போய்விடும். எப்படிப்பட்ட சூழலிலும் ஈமானை விட தயாராக மாட்டார்கள், இஸ்லாத்தை விட தயாராக மாட்டார்கள். ஏனென்றால் சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது அவர்களுடைய மனதிலே பதிய வைக்கப்பட்ட அந்த கல்வி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன பிள்ளைகளுடைய மனதிலும் அப்படி பதிய வைத்தார்கள். ஒரு தடவை ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ், சிறு வயது சஹாபி, தங்களுடைய ஒட்டகத்திற்கு பின்னால் ஒட்டகத்திலே நபிகளாருக்கு பின்னால் உட்கார்ந்திருந்தார்கள். பயணத்திலே இருக்கிறார்கள். சின்ன பிள்ளையோடு தான் செல்கிறார்கள். சிறு வயது சிறுவர் பயணத்திலே இருக்கும் பொழுது ஏதாவது அவர்களிடத்திலே பேசிக் கொடுக்க வேண்டும். வாகனம் போய்கொண்டே இருக்கிறது, கார் போய்கொண்டே இருக்கிறது, ஏதாவது பேசிக்கொண்டு வருவோம், அல்லது அங்கே இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் எதையாவது படித்து கொண்டிருக்கும், அல்லது நாம் எதையாவது பேசிக்கொண்டிருப்போம். சும்மா எல்லாரும் அமைதியாக இருக்க மாட்டாங்க, ஒன்று தூங்குவாங்க அல்லது ஏதாவது பேசிக்கொண்டு வருவாங்க. அப்படித்தான் பயணத்திலே நேரம் போகும், யாரும் சும்மா இருக்க மாட்டார்கள். இரண்டு பேர் மூன்று பேர் சேர்ந்து விட்டால் இதுதான் அங்கே நடக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பயணத்தில் இருக்கிறார்கள், ஒட்டகத்தின் மீது இருக்கிறார்கள். பின்னால் அப்துல்லா இப்னு அப்பாஸ் சிறுவர் இருக்கிறார்கள். யா குலாம், பிள்ளையை பார்த்து கூப்பிட்டார்கள். சிறுவரே, பையனே, கூப்பிட்டு சொன்னார்கள், நான் உனக்கு சில கலிமாக்களை சொல்லிக் கொடுக்கிறேன், அதை நீங்கள் மரணமிட்டுக்கொள். யஹ்ஃபதுக்கல்லாஹ், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். சின்ன பிள்ளையாக இருக்கிற அந்த குழந்தையினுடைய மனதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பதிய வைக்கிறார்கள்? எதை பதிய வைக்கிறார்கள்? சில கலிமாக்களை உனக்கு சொல்லிக் கொடுக்கிறேன், அதை நன்றாக பத மனதில் பதிய வைத்துக்கொள், அது உனக்கு பயன் கொடுக்கும், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான், நீ எப்பொழுதும் அதிலே மனதிலே வைத்துக்கொள், அல்லாஹ் உன்னை எப்பொழுதும் தன்னுடைய பாதுகாப்பில் வைத்துக் கொள்வான். சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே எதையாவது கேட்டால் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ் வ இதா ஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ். எதையாவது கேட்டால் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், நீங்கள் உதவி தேடினால் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். இரண்டு விஷயத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். செருப்பு வார் அறுந்து போனால் கூட அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்பது மார்க்கத்தினுடைய போதனை. சுவர்க்கத்தையும் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். ஆகச்சிறந்த சுவர்க்கத்தையும் அல்லாஹ்விடத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேட்க வேண்டும். சாதாரண தேவையாக இருந்தாலும் ரப்பிடத்திலே கேட்க வேண்டும். சின்ன பிள்ளையினுடைய மனதிலே ஊட்டி வளர்த்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கேட்டால் அல்லாஹ்விடத்தில் கேள், உதவி தேடினால் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடு சொன்னார்கள். அதற்கு பிறகு நீ ஒட்டுமொத்த உலகமும் சேர்ந்து உனக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அஜ்மாத்தில் உம்மா, ஒட்டுமொத்த சமுதாயமும் ஒன்று சேருகிறார்கள். உனக்கு ஐ என் ஃபஊக பிஷை, ஏதாவது ஒரு நல்லதை செய்ய வேண்டும், உனக்கு பயன் தர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் நாடிவிட்டான் உனக்கு அதை தரக்கூடாது என்றால் ஒட்டுமொத்த சமுதாயமும் சேர்ந்தால் அதை உனக்கு தர முடியாது. ஒட்டுமொத்த சமுதாயமும் சேர்ந்து உனக்கு தீங்கிழைக்க வேண்டும் என்று நாடினாலும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் இல்லை என்றால் உனக்கு யாரும் எந்த தீங்கும் இழைக்க முடியாது.
உள்ளத்திலே பதிய வைத்தார்கள். உலகமே சேர்ந்து உன்னை அழிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் அது நடக்காது. உலகமே சேர்ந்து சேர்ந்து உனக்கு பயன் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் நடக்காது. அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வை. அந்த நம்பிக்கையை சின்ன பிள்ளைக்கு போதிக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றால் அந்த சின்ன பிள்ளைகளுக்கு நாம் எப்படி கவனம் செலுத்த வேண்டும் என்கிற முக்கியத்துவத்தை காட்டி காட்டுகிறார்கள். எனவே எங்களுடைய மக்தப் பாடசாலைகள் ஆரம்பமாகிறது என்று சொன்னால் எங்களுடைய வீட்டினுடைய அத்தனை பிள்ளைகளும் மக்தபுக்கு வர வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும், மார்க்கத்தை படிக்க வேண்டும், அடிப்படையான கல்விகளை பெற வேண்டும். அதற்கு மதிப்பளியுங்கள், அதற்கு முக்கியத்துவம் கொடுங்கள், அதற்காக பணத்தை செலவு செய்யுங்கள், நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு அனுப்புங்கள். எப்படி ஸ்கூலுக்கு போகும்பொழுது நல்ல ட்ரெஸ் போட்டு அனுப்புகிறோம், ஆனால் மக்தபுக்கு எப்படி வருகிறார்கள்? புத்தாடை அணிந்து அனுப்புங்கள். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் ஹதீஸ் பாடம் நடத்துவார்கள். ஒவ்வொரு நாளும் ஹதீஸ் பாடத்திற்கு வரும் பொழுது புதிய புதிய ஆடையை அணிந்து விட்டு வருவார்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு புத்தாடை அணிவார்கள். ஒரு நாள் அணிந்த ஆடையை மறுநாள் அணிய மாட்டார்கள். ஹதீஸ் பாடத்திற்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள். நல்ல ஆடையை அணிந்து அனுப்புங்கள், நல்ல செலவு செய்யுங்கள். அதற்காக எப்படி ஸ்கூலுக்கு செலவு செய்கிறோம் அதை விடவும் அதிகமாக செலவு செய்யுங்கள். அதை யார் படித்துக் கொடுக்கிறார்களோ அதற்கான ஏற்பாடு செய்யுங்கள். அதிகமான ஆசிரியர்களை உருவாக்குங்கள். அதற்கான ஏற்பாடுகளை செய்து அதற்கான செலவுகளை அதிகப்படுத்தி நீங்கள் அதற்காக எவ்வளவு செலவு செய்கிறீர்களோ உங்களுடைய பிள்ளைகளுடைய ஈமானும் இஸ்லாமும் பாதுகாக்கப்படும். கியாமத்து வரையிலும் அவர்களுடைய மௌத்து வரையிலும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. எங்களுடைய பிள்ளைகளை மார்க்கத்தை அறிந்த, மார்க்கத்தினுடைய கொள்கைகளை முழுமையாக சரியாக அறிந்த நல்ல பிள்ளைகளாக வளரச் செய்வானாக. எல்லா பிள்ளைகளும் குர்ஆன் ஓதக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்குவானாக. எங்களுடைய வாழ்க்கையிலும் எல்லா நாட்களிலும் குர்ஆனோடு தொடர்புள்ளவர்களாக எங்களை ஆக்கியருள்வானாக. வாக்குறுதி.